சட்டமன்ற தேர்தலில் வந்து vijay வந்து இப்போ வரப்போறாரு, அவருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
இல்லைங்க, அதான் சொல்கிறேனே, வரவேற்கிற விஷயங்க. சமுதாயத்தில் வந்து யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். thalapathy vijay அவர்கள் வரலாம், யார் வேணாலும் வரலாம். அது வந்து குறிப்பிட்ட இன்னார் குடும்பத்திலேருந்து தான் வரணும், இன்னார் தான் வரணும்னு அப்படிலாம் இல்லை. யாருக்கு நல்லது செய்யணும், மக்களோட அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யணுன்ற யாருக்கு உணர்வு இருந்தாலும் அவங்க வந்து அரசியல்ன்றது ஒரு துறை அப்படின்றது இல்லைங்க, ஒரு ஹாபி அப்படின்றது இல்லை, ஒரு பொழுதுபோக்குக்கு கிடையாது. நீங்கள் எல்லாத்தையும் மறந்து நீங்கள் வந்து தெரியாத குடும்பங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லது செய்றீங்க. எத்தனை 4 வீட்டில் அடுப்பு எரியுதுன்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன? 4 பேர் பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு கொடுத்தீங்கன்னா 4 பேருக்கு மருத்துவ உதவியோ, 4 விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ண விட்டீங்களோ, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது வந்து கண்டிப்பாக யார் வந்தாலும் நல்ல விஷயம்தான். அரசியலுக்கு வர்றது நல்ல விஷயம்தான்.
இப்போ நீங்கள் வர சட்டமன்ற தேர்தல் வர
இல்லை, கண்டிப்பாக நான் தான் சொல்லிட்டேனே. நான் அதாங்க ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும். ஒரு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு வாட்டி தான் தேங்காய் உடைக்க முடியும், ஒவ்வொரு வாட்டி உடைக்கக்கூடாது. அது கண்டிப்பாக அந்த நேரத்தில் வந்து நான் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. நான் ஏன்னா ஏன் இன்னொரு கொடி, இன்னொரு கட்சி, இன்னொரு ஒருத்தன் வந்து இவன் ஏன்னா இதுக்கு இத்தனை பேர் இருக்கும்போது இன்னொரு கொச்சியா, இன்னொரு கட்சியா, இன்னொரு கொடியா, இன்னொரு கலர் கொடியா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. தயவு செஞ்சு நீங்கள் பூர்த்தி செஞ்சீங்கன்னா நீங்கள் அதாவது சொல்கிறேன், அதை நான் ஓப்பனாக சொல்கிறேனே, நீங்கள் என்றைக்கு அரசியல்வாதிங்க நீங்கள் நடிகர்களாக மாறுறீங்களோ, நடிகர்கள் வந்து அரசியல்வாதிகளாக மாறுறதை விட வேறு எந்த இதுவும் தெரியாது எங்களுக்கு. ஸோ தயவு செஞ்சு எங்களை வந்து எங்கள் வேலையை பார்க்க விட்டிங்கன்னா நல்ல விஷயம். இல்லைன்னா நாங்கள் வேறு வழி கிடையாது. நாங்கள் வெறும் டிவி பார்த்துட்டு இப்படி பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இறங்கி கோதால இறங்கி வேலை செஞ்சால் தான் வந்து அது அந்த மாற்றம் வரும்னா கண்டிப்பாக நாங்கள் இறங்கி வேலை செய்வோம்.
இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் வந்து கட்சியினர் வந்து பணம் கொடுத்ததா சொல்லி சொல்கிறாங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது மக்களோட பணம் தான். அதான் சொன்னேனே, மக்களோட பணம் திருப்பி மக்கள்கிட்ட கொடுத்து ஆட்டையை போட்டு மறுபடியும் 5 வருஷம் உட்காரலான்னு பார்க்குறாங்களே. நீங்கள் அதான் சொல்கிறேன், இது எங்கிட்ட இருந்து வந்தது? அவங்க சம்பாதிச்ச மாதம் மாதம் நம்மளாம் நீங்களாம் வந்து மாதம் மாதம் சம்பாதிக்கிறது உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஓப்பனாக சொல்லலாம். அவங்களுக்கு வர்றது வந்து என்ன கிட்டத்தட்ட 1.5 லட்சமோ 2 லட்சம் கம்மி தான் ஒரு எம்எல்ஏக்கு. எங்கேருந்து வந்தது உங்களுக்கு காசு? ஓட்டுக்கு ஒரு இவ்வளோன்னு நீங்கள் நிர்ணயிச்சு கொடுக்குறீங்களே, இவ்வளோ அலட்சியமாக நீங்கள் நினைக்கிறீங்களே. மக்களெல்லாம் மாறுவாங்க, கூடி மாறிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் அவங்கள ஏமாற்ற முடியாது.
சார், இந்த ஸ்பீச்சில் மாணவர்கள் வந்து செல்போன் வைத்து, அதாவது அவங்க வந்து மற்ற விஷயங்களை பண்ணாமல் குரல் கொடுக்கணுன்றீங்க சமூக சேவை செய்யணும், எந்த மாதிரி அதெல்லாம் அவங்க முக்கியத்துவம் கொடுக்கணும்?
கண்டிப்பாக இல்லை, குரல் கொடுக்கறது வந்து இன்னாரு தான் குரல் கொடுக்கணும்னு அப்படி இல்லைங்க. நீங்கள் எத்தனை பேர் அதிகரிக்கும் போது நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன், வேலை செய்கிற ஊழியர்களாகட்டும், கவர்மெண்ட் ஆஃபீஸில் எந்த ஆஃபீஸில் இப்போது நான் ஒருத்தனை வந்து Central Board of Film Certification பாம்பேயில் வந்து என்னை வந்து லஞ்சம் கேட்டாங்க. நான் குரல் கொடுத்தேன். அது இப்போ இன்றைக்கி வந்து அத்தனை மொழிகளும் அந்தந்த நான் ஸ்டேட்லேயே மாநிலத்திலே நீங்கள் இப்போ பண்ணிக்கலாம், நீங்கள் பாம்பே வரணும்னு அவசியம் இல்லைன்னு பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணாங்க, நடவடிக்கை எடுத்தாங்க சிபிஐயில். இப்போ நான் மட்டும் தான் குரல் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி சமுதாயத்தில் ஏதோ தவறுகள் நடக்குதா, நீங்கள் வந்து குரல் கொடுக்கணும். நீங்கள் குரல் கொடுக்க கொடுக்க அவங்க பயம் ஏற்படுத்தும். நீங்கள் வந்து குரல் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஒரு பயன்படுத்திப்பாங்க. உங்களை வந்து நீங்கள் சரி இவங்க இப்படி தான் அப்படின்ட்டு அலட்சியமாக வந்து உங்களை பார்க்கக்கூடாது. உங்களை வந்து பார்த்தாலே பயப்படணும். நீங்கள் ஏதாவது நாங்கள் ஏதோ தப்பு பண்ணால் இவங்க வந்து கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க, இவங்களுக்கு வந்து இவங்களை வந்து ஈஸியாக வந்து அமுக்கிட முடியாது அப்படின்றது தான் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறேன் எல்லாருக்கும்.
ஆனா இப்ப வர.